கண்ணகி முருகேசன் வழக்கெல்லாம் கிட்டத்தட்ட 22 ஆண்டு காலம் கழித்து ஒரு தீர்ப்பு என்பது கிடைத்தது. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தளவிலே ஒரு 2.5 ஆண்டு காலத்திலே இந்த தீர்ப்பு கிடைத்திருப்பதையும், இது போன்ற சிக்கலான விஷயங்கள் பல இடங்களிலே நடக்கின்றது. எனவேதான் சாதியானவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேண்டும். இந்த தீர்ப்பு என்பது தமிழகத்திலே சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்றவர்களை படுகொலை செய்கின்ற சாதிய வெறியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடி. ஒரு சாதிய அமைப்பு, சாதியின் பெயரால் வாக்கு சேகரிக்கின்ற அரசியல் கட்சிகள், இவர்கள்தான் சாதிய உணர்வை அதிகமூட்டுகின்ற அல்லது சாதிய வெறியை வேகப்படுத்துகின்ற வேலையை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். krishnagiri மாவட்டத்தை சார்ந்த பிற்படுத்தப்பட்ட சமூக இளைஞன் சுபாஷும், அரியலூர் மாவட்டத்தை சார்ந்த தலித் சமூகத்தை சார்ந்த anushya வும் காதலித்து கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணம் செய்து கொண்ட 17 நாட்களில் சுபாஷினுடைய அப்பா சுபாஷினுடைய பாட்டி வீட்டிற்கு விருந்துக்கு அழைத்து, நயவஞ்சகமாக அவர்கள் இருவரையும் விருந்திற்கு அழைத்து இரவு தூங்கி கொண்டிருக்கும் போது சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட தனது மகனை அரிவாளால் வெட்டி படுகொலை செய்தார். அதை தடுக்க வந்த தன்னுடைய தாய் சுபாஷினுடைய பாட்டியையும் வெட்டி படுகொலை செய்துவிட்டார். இந்த இரு படுகொலைகளையும் தடுத்து நிறுத்துவதற்கான முயற்சி எடுத்த anushya வை வெட்டி படுகொலை செய்ய முயற்சி எடுத்த போது உடல் முழுவதிலும் கொடும் காயங்களோடு அன்றைய தினம் anushya உயிர் தப்பித்தார். கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் அவர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வந்துள்ளார். உடலில் ஒரு 9 இடங்களிலே பிளாஸ்டிக் சர்ஜரி முடிந்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் கடந்த 2.5 ஆண்டு காலம் நடந்த சட்ட போராட்டத்திற்கு நேற்றைய தினம் krishnagiri அமர்வு நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு கிடைத்திருக்கின்றது. அந்த தீர்ப்பிலே 3 ஆயுள் தண்டனை, 10 ஆண்டு கடுங்காவல் தண்டனை மற்றும் அந்த குற்றவாளி தண்டபாணிக்கு 8,000 ரூபாய் அபராதம் என்ற தீர்ப்பை krishnagiri அமர்வு நீதிமன்றம் விதித்திருக்கின்றது. தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நாங்கள் வரவேற்கின்றோம், பாராட்டுகின்றோம். தமிழகத்திலே இது போன்று ஏராளமான சாதிய வன்கொடுமைகளால் சாதிய ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கின்றது. அந்த வழக்குகளெல்லாம் 10 ஆண்டு 20 ஆண்டு காலம் கூட சென்றிருக்கின்றது. குறிப்பாக கண்ணகி முருகேசன் வழக்கெல்லாம் கிட்டத்தட்ட 22 ஆண்டு காலம் கழித்து ஒரு தீர்ப்பு என்பது கிடைத்தது. ஆனால் இந்த வழக்கை பொறுத்தளவிலே ஒரு 2.5 ஆண்டு காலத்திலே இந்த தீர்ப்பு கிடைத்திருப்பதையும் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சார்பாக நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த தீர்ப்பிலே SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதாவது சுபாஷ் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர் கிடையாது, பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர். எனவே அவரது படுகொலை என்பது SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் பதிவு செய்யப்படவில்லை. anushya தாக்கப்பட்ட வழக்கு மட்டும்தான் SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் சுபாஷ் படுகொலையில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டது anushya. எனவே இந்த வழக்கிலே அனுஷியாவிற்கு ஒரு அரசு வேலை வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தமிழக அரசாங்கத்துக்கு நாங்கள் முன்வைக்கின்றோம். சுபாஷ் பட்டியல் சமூகத்தை சார்ந்தவராக இருந்தால் மட்டும்தான் சட்டப்படி அவருக்கு வேலை கொடுக்க முடியும் என்று அரசு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லுகின்றார். எனவேதான் நாங்கள் தொடர்ந்து கேட்கின்றோம், இது போன்ற சிக்கலான விஷயங்கள் பல இடங்களிலே நடக்கின்றது. எனவேதான் சாதி ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு சிறப்பு சட்டம் வேண்டும். இருக்கின்ற SC/ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் மட்டுமோ அல்லது குற்றவியல் நடைமுறை தடுப்பு சட்டம் மட்டுமே போதாது என்பதை தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி தொடர்ந்து வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வழக்கிலே அனுஷியாவிற்கு அரசு வேலையும் ஒரு வீடும் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் தொடர்ந்து இந்த நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னால் நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம். இதற்கு முன்னாலும் இந்த கோரிக்கையை நாங்கள் மாவட்ட ஆட்சியரிடம் பலமுறை எடுத்து சென்றிருக்கின்றோம். இந்த தீர்ப்பு என்பது தமிழகத்திலே இது போன்று சாதி மறுப்பு திருமணம் செய்து கொள்கின்றவர்களை படுகொலை செய்கின்ற சாதிய வெறியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடி. இந்த தீர்ப்பு நிச்சயமாக இதுபோன்று சாதி ஆணவ படுகொலைகள் செய்வதற்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் கருதுகின்றோம். அது மட்டுமல்ல, இது போன்று சாதிய ஆணவ படுகொலைகள் ஒரு தனி நபராலோ அல்லது ஒரு குடும்பத்தினராலோ மட்டும் நடைபெறுவதில்லை. ஒரு சாதிய அமைப்பு அல்லது ஒரு சாதியின் பெயரால் வாக்கு சேகரிக்கின்ற அரசியல் கட்சிகள், இவர்கள்தான் சாதிய உணர்வை அதிகமூட்டுகின்ற அல்லது சாதிய வெறியை வேகப்படுத்துகின்ற வேலையை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். தண்டபாணியை எத்தனையோ பேர், இந்த வழக்கிலே குற்றவாளியாக இருக்கின்ற தண்டபாணியை எத்தனையோ பேர் சாதியின் பெயரால் அவரை தூண்டிவிட்டிருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு அவர்களெல்லாம் அமைதியாக இருக்கின்றார்கள். தண்டபாணி சிறைக்கு போயிருக்கின்றார். தண்டபாணியினுடைய குடும்பமும், அவருக்கு 2 பெண் பிள்ளைகள், மனைவி எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களும் இன்றைக்கு நடுத்தருல நின்றிருக்கிறாங்க. அனுஷியாவினுடைய வாழ்க்கையும் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்கின்றது. எனவே இந்த சாதிய ஆதிக்க சமூகம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட வேண்டும். இது போன்ற சாதிய ஆதிக்க உணர்வுகளை ஊட்டுகின்ற பல்வேறு சாதிய அமைப்புகள் அல்லது சாதிய உணர்வை ஊட்டுகின்ற அரசியல் கட்சிகள் அறவே இந்த சமூகத்தில் இல்லாமல் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி சாதியம் தகர்ப்போம் மனிதம் வளர்ப்போம் என்ற ஒரு உரையாடலை தமிழகம் முழுவதிலும் நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். அதாவது ஒடுக்கப்பட்ட சமூக மக்களை நீங்கள் இந்த ஒடுக்குமுறையிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்ற பிரச்சாரம் ஒருபுறம், ஒடுக்குமுறை செய்கின்ற ஆதிக்க சமூகத்தை இந்த சாதிய ஆதிக்க உணர்வால் அவர்களுக்கு என்ன கிடைக்கின்றது என்ற ஒரு உரையாடலை தமிழ் சமூகத்திலே தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றோம். எனவே இதில் நாங்கள் வெற்றி பெறுவோம், ஒரு சாதியற்ற சமூகத்தை உருவாக்குவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.